வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அதிகார கதிரைக்கு இல்லாத தூய்மையான அழைப்பாக இருந்தால் தமிழ் தேசிய பேரவை ஆதரவளிக்கும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்ட பிரம்மாண்ட தமிழின அழிப்பு நினைவாலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் கோரிக்கைக்கு அமைய மின்சார கட்டணங்களை அதிகரிக்க இலங்கை மின்சார சபை திட்டமிட்டுள்ளது. டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு திட்டம் ஒன்றை தயாரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வெற்றிடமாக உள்ள நீதியரசர் பதவிகளை நிரப்புவதற்கு 4 பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. ரம்பொடை கரண்டி எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பின்னர் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக வாக்குறுதியை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தத்திற்கு பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி முக்கிய சந்திப்பொன்றை நடத்தியுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். அதிகார கதிரைக்கு இல்லாத தூய்மையான அழைப்பாக இருந்தால் தமிழ் தேசிய பேரவை ஆதரவளிக்கும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் பயணிக்கும் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்பதுடன் அதற்கு கிடைத்த ஆணையாகவும் அமையும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய பாதையிலிருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக விலகி வருகின்றார்கள் என்ற ஒரு செய்தி பரப்பப்பட்டு வந்தது. இவ்வாறான ஒரு காலச்சூழலில் பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்திய ஒரு தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வாக்களித்து வெற்றி பெறச் செய்துள்ளார்கள். இதனூடாக வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை இனவாதிகளுக்கு இடம் கொடுக்கப்பட மாட்டாது என்பது ஆட்சியாளர்களுக்கு தமிழ் மக்களால் உணர்த்தப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் தேசிய பரப்பில் அநேக பிரதேசங்களில் தமிழ் தேசியம் வெற்றி பெற்றுள்ள போதிலும் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையில் பின்தங்கிய போக்கே இருக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலச்சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். இதனால் தமிழ் தரப்பு ஆட்சி அமைக்க நாம் தமிழரசு கட்சிக்கும் கொள்கை நிலைப்பாட்டுடன் நின்று ஆதரவை கொடுக்க பின்னிற்க மாட்டோம். மேலும் ஒற்றுமையை வலுப்படுத்த தமிழரசியல் பரப்பில் உள்ள பலதரப்பட்டவர்களுடனும் பேசியிருந்தேன். அதற்கான சாதகமான பெறுபேறும் கிடைத்தது. குறிப்பாக ஆட்சி அதிகார கதிரைக்கான தேசியமாக இல்லாது தூய்மையான ஆதரவுக்கான அழைப்பாக இருந்தால் அந்த அழைப்புக்கு தமிழ்த் தேசிய பேரவை ஆதரவு கொடுக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவர்களோடு பேசினேன். எங்களுக்கு இடையிலே வந்து ஒரு இணக்கப்பாடு, ஒரு பொது புள்ளியில வந்து ஒரு புரிந்துணர்வு வாரது மிகவும் சுவர். என்றால் அதை எதிர்க்கிறதற்கு எதுவும் இல்லை. ஆகவே தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் ஒரு புது இணக்கப்பாட்டுக்கு வரலாமாக இருந்தால் இந்த பேச்சுவார்த்தை ஏற்கனவே நாங்கள் பேசிக்கொண்டிருந்த ஒரு விஷயம். ஆகவே இந்த பேச்சுவார்த்தையில வந்து நாங்கள் ஒரு கடும் அழுத்தத்தை வந்து தமிழரசு கட்சிக்கு ஏற்படுத்தலாம். ஏனென்றால் தமிழரசு கட்சி தான் இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து ஒரு தலைபட்சமாக வந்து முடிச்சது. தமிழரசு கட்சியுடைய தற்போதைய தலைமைத்துவம் சம்பந்தமாக எங்களுக்கு பலத்த கேள்விகள் இருக்கின்றது. அவர்கள் தேர்தலில் வந்து தமிழ் தேசியவாதம் பேசி வாக்கை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் திரும்ப வந்து ஒரு தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்குள்ள வந்து ஒரு புது புள்ளியில சந்திக்க வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. நான் ஏற்கனவே பல தடவை மேடையிலே வந்து சொல்லியிருக்கேன், தமிழரசு கட்சியை தவிர்த்து போகின்ற ஒரு விஷயம் இல்லை. அந்த இடத்துல வந்து திரு சுரேஷ் பிரேமச்சந்திரனோட கதைச்ச பொழுது சுரேஷ் அவர்கள் என்னிடம் தெளிவாக கேட்டவர், கஜன், நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தாலும் எங்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருக்க போவது இல்லை என்ற ஒரு விடயத்தை அவர் சுட்டிக்காட்டினார். அப்பொழுது நான் அவருக்கு தெளிவாக சொன்னேன், ஆனால் நீங்கள் நிற்கிற மாதிரி வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்து தமிழரசு கட்சியை கைவிட்டு இல்லாட்டி தமிழரசு கட்சியை ஓரம் கட்டி போற ஒரு விடயம் இல்லை. நாங்கள் கதைக்கிற சூழல் எப்படின்னா, தமிழரசு கட்சி தான் ஏற்கனவே நாங்கள் இந்த மூன்று தரப்பாக வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த எடுக்கிறது. தமிழரசு கட்சி தான் இந்த பேச்சுவார்த்தையை வந்து ஒரு தரமச்சமாக வந்து முடிச்சது. அவை நாங்கள் எங்களுக்கு இடையில வந்து ஒரு புரிந்துணர்வு வந்ததாக தமிழரசு கட்சியும் வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு புரிந்துணர்வுக்கு, கொள்கை ரீதியான ஒரு புரிந்துணர்வுக்கும் வருவதற்கு ஒரு கடும் அழுத்தம் வரும். ஏனென்றால் அவர்களுக்கும் வந்து ஆட்சி அமைப்பதாக இருந்தால் அந்த ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு வந்து எங்களுடைய ஆதரவு இல்லாமல் வந்து நடத்த முடியாது. யாழ்ப்பாணம் இந்த வடக்கிலே, அது விசேஷமா யாழ்ப்பாணத்திலே சிறுவனில வந்து ஏதோ ஒரு வகையில வந்து செய்யலாம் என்றால் அது தமிழ் கட்சிகளுக்கு இடையிலான ஒரு போட்டி. தேசிய மக்கள் சக்தி கணிசமான பின்னடைவு அடைஞ்சிருக்கிற இடத்துல வந்து அவர்கள் எதிர்த்தாலும் வந்து தமிழ் தேசிய கட்சிகள் ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு எதிர்க்காமல் இருந்தால் சில வழியில வந்து தமிழரசு கட்சி வந்து ஆட்சியை செய்யலாம் ஒரு தலைபட்சமாக. ஆனால் யாழ்ப்பாணத்தை தவிர்த்த மற்ற இடங்கள் அப்படி இல்லை. வேறு வேறு கட்சிகள் வேறு வேறு இனத்தை சார்ந்த பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளும் இருக்கிறார்கள். வந்து அவர்களுடைய நோக்கங்கள் வேறுமாக இருக்கலாம். நிச்சயமாக வந்து எங்களுக்கு வெறும் கதிரைக்கு பதவிக்கும் ஆட்சிக்குமாக மட்டும் பார்த்து வாக்களிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால் வந்து தமிழரசு கட்சிக்கே வந்து தங்களுடைய ஆட்சியை தக்க வைக்க முடியாத ஒரு நிலைமை கூட வரலாம். தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டு இல்லாமல் வந்து கண்ணை மூடிக்கொண்டு வந்து சும்மா கதிரைக்கும் ஆட்சிக்குமாக வந்து வாக்களிக்கிற ஒரு கட்சி இல்லை. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் வந்து தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் கொடுத்திருக்கிற ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்காக கிடைக்கும். அதை வச்சுதான் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்கணும் என்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து எல்லா தரப்பாலும் மேற்கொள்ளப்படும்.
ஆகவே அந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வந்து கைவிட்டு அதை மையப்படுத்தாமல் நாங்கள் வெறுமனே கதிரைக்காகவும் ஆட்சி பிடிக்கிறதுக்காக மட்டும் செயல்படுவது வந்து அந்த மக்கள் கொடுத்த ஆணைக்கு துரோகம் அளிக்கிற ஒரு விஷயம் தான்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் இன்று ஆரம்பமாவதை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரின் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நல்லூரில் தியாக தீபம் திலீபன் நினைவு தூபியின் முன்பாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி மக்களுக்கு வழங்கப்பட்டது. உலக அளவில் பரவலாக வாழ்ந்து வரும் தமிழர்கள் மத்தியில் என்றுமே மறக்க முடியாத நாளாக மே 18ஆம் நாள் வரலாற்றில் பதிவாகியுள்ளது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் நாள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட நிலையில் யுத்தத்தின் கடைசி நாட்களில் உயிரிழந்த உறவுகளின் நினைவாக ஆண்டுதோறும் மே 18ஆம் நாள் தமிழ் இன அழிப்பு நாளாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தம் உக்கிரமடைந்த சந்தர்ப்பத்தில் அந்த யுத்தம் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இருந்த மக்கள் பல வார காலமாக உணவிற்கு பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் தமது பசியை ஆற்றுவதற்காக அவர்களுக்கு கிடைத்த அரிசியை கொண்டு கஞ்சி தயாரித்து பட்டினியை எதிர்கொண்டிருந்தனர். இறுதி யுத்தத்தில் சிக்குண்ட பல்லாயிரக்கணக்கான மக்களின் பசியை போக்கிய கஞ்சி உணவை ஈழத்தமிழர்கள் இன்றும் மறக்கவில்லை. அப்போது முதல் ஆண்டுதோறும் மே 18ஆம் நாளுக்கு முதல் சுமார் ஒரு வார காலம் தமிழர் தாயகத்தின் பகுதிகளில் இந்த கஞ்சி ஆக்கப்பட்டு மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்ட பிரம்மாண்ட தமிழின அழிப்பு நினைவாலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்ட பிரம்மாண்ட தமிழின அழிப்பு நினைவாலயம் நேற்றைய நாள் பிரம்டன் நகர பிதா பேட்ரிக் பிரவுன் அவர்களினால் திரைச்சீலை அகற்றி திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் பல கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்டாரியோ மாகாண சபை, கியூபெக் மாகாண சபை உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பிரம்டன் நகர சபை உறுப்பினர்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் கோரிக்கைக்கு அமைய மின்சார கட்டணங்களை அதிகரிக்க இலங்கை மின்சார சபை திட்டமிட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் கோரிக்கைக்கு அமைய மின்சார கட்டணங்களை அதிகரிக்க இலங்கை மின்சார சபை திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான கோரிக்கையை அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணையத்திற்கு இலங்கை மின்சார சபை அனுப்பவுள்ளது. முன்வைக்கப்படும் கோரிக்கைக்கு அமைய மின்சார கட்டணத்தை 33% அல்லது அதற்கு மேல் அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்பட்ட கடனின் அடுத்த தவணையை விடுவிக்க மின்சார உற்பத்தி செலவை உள்ளடக்கிய கட்டணம் நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைத்துள்ளது. அதனை செயற்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக 344 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தவணையை இலங்கை அரசாங்கம் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு திட்டம் ஒன்றை தயாரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு நீண்ட மற்றும் குறுகிய கால திட்டம் ஒன்றை தயாரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 18,749 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பகுதிகளில் சிக்கன்குனியா வைரஸ் தொற்றின் பரவல் அதிகரித்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, மாத்தறை, காலி, மாத்தளை, மட்டக்களப்பு, ரத்னபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு அபாயம் மிக்க மாவட்டங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. நுளம்பு பெருகும் இடங்களை கண்டறிந்து அதனை சுத்தமாக வைத்திருப்பதுடன் நுளம்பு கடியிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் உடல் முழுவதையும் மூடும் வகையிலான ஆடைகளை அணியுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டு வலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு புள்ளிகள் மற்றும் இரத்தப்போக்கு ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாடுமாறு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.
சர்வதேச சந்தையில் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய நாள் 3.79 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய நாள் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 61.02 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 63.91 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வெற்றிடமாக உள்ள நீதியரசர் பதவிகளை நிரப்புவதற்காக 4 பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வெற்றிடமாக உள்ள 2 நீதியரசர் பதவிகளை நிரப்புவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் 4 பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. மேல் நீதிமன்ற நீதிபதிகளான பிராங்க் குணவர்தன, ஆதித்ய குமார பெட்டபந்தி மற்றும் நவரத்ன மாரசிங்க ஆகியோரின் பெயர்களை பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ முன்மொழிந்துள்ளார். அதே நேரம் துணை மன்றாடியர் நாயகம் ரியாஸ் பாரியின் பெயரை சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க முன்மொழிந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த 4 பேர்களில் 2ஐ ஜனாதிபதி அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுக்காக அனுப்பவுள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் மன்றின் பதில் தலைவர் முகமது லக்வார் ஆகியோர் 63 அகவையை எட்டியவுடன் அடுத்த மாதம் ஓய்வு பெறவுள்ளனர். இதில் தற்போது ஓய்வுக்கு முந்தைய விடுப்பில் உள்ள கருணாரத்ன ஜூன் 16ஆம் நாளன்றும் லக்வார் ஜூன் 18ஆம் நாளன்றும் ஓய்வு பெறவுள்ளனர்.
ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரம்பொடை கெரண்டி எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் 1 மில்லியன் இழப்பீடு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கொத்மலையின் கரண்டி எல்ல பகுதியிலுள்ள பள்ளத்தாக்கில் இன்று காலை பயங்கர விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்தில் 78க்கும் மேற்பட்டோர் பயணித்த நிலையில் அதில் தற்போது வரை 21 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பின்னர் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக வாக்குறுதியை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பின்னர் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெரிய வர்த்தக வாக்குறுதியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஆக்கிரமிப்பை நிறுத்த வேண்டிய நேரம் இது என்பதை புரிந்து கொண்டதற்காக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தலைவர்களை அவர் முன்னதாக பாராட்டியிருந்தார். அத்துடன் இரு நாடுகளுடனும் வர்த்தகத்தை கணிசமாக அதிகரிப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். அதே நேரம் காஷ்மீர் தொடர்பாக ஒரு தீர்வை வழங்கும் விடயத்திலும் இணைந்து செயற்படுவதற்கு அவர் முன்வந்துள்ளார். இன்னும் ஆலோசிக்கப்படவில்லை என்றாலும் இந்த இரண்டு பெரிய நாடுகளுடனும் வர்த்தகத்தை கணிசமாக அதிகரிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். காஷ்மீர் தொடர்பாக ஒரு தீர்வை எட்ட முடியுமா என்று பார்க்க புதுடில்லி மற்றும் இஸ்லாமாபாத்துடன் இணைந்து பணியாற்றுவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தத்துக்கு பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி முக்கிய சந்திப்பொன்றை நடத்தியுள்ளார்.
பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தத்திற்கு பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி முக்கிய சந்திப்பொன்றை நடத்தியுள்ளார். குறித்த சந்திப்பானது இன்று மோடியின் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. இதேவேளை இந்தியாவுடன் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பிராந்தியத்தை பாதித்து அமைதி, செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை நோக்கிய அதன் பயணத்தை தடுத்த பிரச்சினைகளை தீர்ப்பதில் இந்த போர் நிறுத்தம் ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கின்றது என்று பாகிஸ்தான் நம்புவதாக பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் அனில் சவுகான் மற்றும் முப்படை தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.